வாசுதேவாய. சனீஸ்வரனால் பிரம்மனின் தலையை பறித்து சாபம் வாங்கிய சிவபெருமான் என்ற நாடகத்தை நடிக்க வருகிறார்கள் நமது சமயவகுப்பு மாணவ மாணவிகள். காட்சி 1, நாரதர், சனீஸ்வரன்.
நாராயண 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 நாராயண. என்ன இருந்தாலும் சனிதேவா, உன் பராக்கிரமத்திற்கு ஒரு ஈடிணையே கிடையாதப்பா. அந்த பரமேஸ்வரனையே படாத பாடுபடுத்தி விட்டாயே.
ஆமாம், பாரமிழந்தவனாக்கி விட்டேன் அவரை.
நல்ல காரியம் செய்திருக்கிறாய். ஆனால் இப்போது அவருக்கு பர்வத ராஜகுமாரியுடன் திருமணம் செய்வதாக.
என்ன, பார்வதியேயா?
அப்படியானால் இது பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாதா? கல்யாண ஏற்பாடெல்லாம் தடபுடலாக நடக்கிறதே, அழைப்பு கூடவா வரவில்லை? சே, என்ன அவமானம்! உனக்கு என்ன கொஞ்சம் கூட ரோஷமே கிடையாது என்று நினைத்து விட்டார்களோ?
யாருக்கு? நாரதரே, நாளை பாரும் அந்த கல்யாணத்தில் என் கைவரிசை.
ஏதாவது நடந்தால் சரிதான். சம்போ மகாதேவ், சம்போ மகாதேவ்.
காட்சி 2, சிவன், பார்வதி, பிரம்மா, நாரதர், சனீஸ்வரன், சரஸ்வதி, விஷ்ணு.
ॐ शतं जीव शरदो वर्धमानः शतं हेमन्तान् शतमो वसन्तान् शतमिन्द्राग्नि सविता बृहस्पतिः सदायुषा हविषेमं पुनर्दु। ॐ शान्ति।
சனிதேவா, சனிதேவா, பார்த்தாயா? பார்வதி பரமேஸ்வரர் திருமணம் நடந்து முடிந்தே விட்டது.
இருக்கட்டும், காட்டுகிறேன் என் கைவரிசை.
உன் கைவரிசையை பற்றி கேட்கவும் வேண்டுமா? அந்த தட்ச பிரம்மனின் கதியை மறக்க முடியுமா? தட்ச பிரம்மன்.
ஆம், தட்ச பிரம்மன் என்பதுமே எனக்கு ஞாபகம் வருகிறது நாரதரே. இதோ இங்கு புரோகிதனாக வீற்றிருக்கும் இந்த பிரம்மதேவன் மூலமே என் கைவரிசையை காட்டுகிறேன்.
அதுதான் சரி. நல்ல காரியம் நடக்கப் போகிறது. நாம் இருவரும் சும்மா இருக்கலாமா? நீ உன் வேலையை ஆரம்பி, நான் போய் என் வேலையை ஆரம்பிக்கிறேன். நாராயண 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 நாராயண. பரமேஸ்வரா, இந்த மகிழ்ச்சி நிரம்பிய நேரத்தில் அடியேன் ஒரு சிறு விண்ணப்பம்.
என்ன அது?
இந்த திருமணத்துக்கு பிரம்மா புரோகிதராக இருந்து தனது ஐந்து முகங்களாலும் வேத மந்திரங்களை கோஷித்து மிகவும் சிறப்பான முறையில் திருமணம் நடத்தி வைத்திருக்கிறார். தாங்கள் கிருபை செய்து அவரது ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு திசையிலிருந்து தட்சிணை கொடுக்க வேண்டும்.
அதற்கென்ன, அப்படியே கொடுத்து விட்டால் போகிறது.
சனீஸ்வரனின் பார்வையால் பிரம்மதேவன் என்ன கூறுகிறார் என்று தெரியாமல் அவரது கோபத்தால் ஐந்தாவது முகம் இழந்து உலகில் பிரம்மனுக்கு கோவில் இல்லாமல் இருக்கிறது. ஐயோ, சனிதேவனால் சிவபெருமான் பிச்சை எடுக்க ஆளாகிறார்.
கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு ஆகிய 4 திசைகளும் முடிந்து விட்டதே. இனி என் ஐந்தாவது முகத்திற்கு இதுவரை கொடுக்காத திசையிலிருந்து தட்சிணை கொடுக்க வேண்டும்.
அதற்கென்ன, என் ஈசான திக்கிலிருந்து தட்சிணை கொடுக்கிறேன்.
ஈசான திக்கு வடக்கும் கிழக்கும் சேர்ந்த கலப்பு, அது ஒரு திசை அல்ல.
ஓஹோ, அப்படியானால் என் அக்னி திக்கிலிருந்து கொடுக்கிறேன்.
பரமேஸ்வரா, அக்னி திக்கு என்பது கிழக்கும் தெற்கும் சேர்ந்தது, நிருதித்திற்கு தெற்கும் மேற்கும் சேர்ந்தது, வாயுத்திற்கு மேற்கும் வடக்கும் சேர்ந்தது. பிரம்மா சொல்வதை பார்த்தால் இவைகளில் எதுவுமே ஒரு திசை என்று சொல்ல முடியாது போலிருக்கிறது.
அப்படியானால் இப்பொழுது என்ன செய்வது?
<laughs> என்ன செய்வது? திருமால் அடிகாணாமல் அயர்ந்தான் என்றும் நான் முடிகாணாமல் மயங்கினேன் என்றும் வர்ணித்தார்களே, அந்த சிவன் இப்போது திசை காணாமல் திகைப்பதை பாருங்கள். திருமணம் நடத்தி வைத்த புரோகிதருக்கு தட்சிணை கொடுக்க திக்கற்று நிற்கும் இவர் புவனங்கள் அனைத்தும் படைத்த என்னை விட எவ்விதத்தில் உயர்ந்தவர்? இவரை போய் பரம்பொருள் என்று சொல்கிறார்களே அறிவிலிகள்.
என்ன அகங்காரம், என்ன மமதை! வேதம் பேசும் மொழிகளா இவை? இந்த ஆணவத்திற்கு காரணமாக இருந்த உன் ஐந்தாவது தலையை அழித்து அகந்தையை அடக்குகிறேன். உலகில் உன்னை நான்முகன் என்றே அழைக்கட்டும். தான் செய்த இந்த புரோகித பணியே கடைசியாக இருக்கட்டும். உலகமெங்கும் உமக்கு ஆலயம் இல்லாமல் போகட்டும்.
மகாதேவா!
இந்த பிரம்மகத்தி பாவம் உன்னை விடாது. நீ கிள்ளிய தலை ஓனாக மாறி உன் கையை விட்டு அகலாமல் ஒட்டிக் கொள்ளும். அதில் பிச்சை எடுத்து ஜீவிப்பதே உன் தொழிலாக மாறும். அந்த ஓனானது அதிலிடும் பொருட்களை பாதியை தின்று என்றுமே நிரம்பாமல் இருக்கும். அது எப்போது நிரம்புகிறதோ அன்றே உனக்கு சாப விமோசனம்.
தேவா, என்ன இதெல்லாம்?
எல்லாம் விதியின் விபரீத விளையாட்டு. இந்த கபாலம் என் கையிலிருந்து எப்பொழுது அகலுமோ அறியேன்.
பிச்சாண்டி தன்னை கண்டு பிச்சையிடுங்கள், உங்கள் பெரிய கரங்களினால் அள்ளிடுங்கள். இச்சமயம் என்னிடத்தில் அன்பு வையுங்கள், இச்சமயம் என்னிடத்தில் அன்பு வையுங்கள். இந்த ஈசனுக்கும் சாபம் உண்டு கண்டு கொள்ளுங்கள், இந்த ஈசனுக்கும் சாபம் உண்டு கண்டு கொள்ளுங்கள். மைத்துனன் வீட்டிலெல்லாம் விருந்து கொள்வார், இந்த மாடோட்டி பிச்சை என்று வந்து நிற்கின்றார். மைத்துனன் வீட்டிலெல்லாம் விருந்து கொள்வார், இந்த மாடோட்டி பிச்சை என்று வந்து நிற்கின்றார். கைத்து
சிவார்ப்பணம்.
யார் இந்த திருவோட்டில் இட்டு நிரப்பினாலும் நிறைந்த வேகத்திலேயே குறைந்து போகிறது. இது நிறைந்தால் தானே என் சாபம் தீரும். நாராயணா, அன்று பஸ்மாசுரன் தொல்லையிலிருந்து தாங்கள் தானே என்னை காப்பாற்றினீர்கள். இன்று இந்த சாபத்திலிருந்து எனக்கு விமோசனம் அளிக்க கூடாதா?
பரமேஸ்வரா, திருமகள் இல்லாமல் பிரம்மஹத்ய பாவத்தை நீக்க எனக்கு சக்தி இல்லையே. இப்பொழுது என்ன செய்வது?
ஓம் நமோ நாராயணாய், ஓம் நமோ நாராயண. அடடா, சம்போ மகாதேவ், சம்போ மகாதேவ்.
நாரதரே, தக்க சமயத்தில் வந்தீர். நீங்கள் திரிலோக சஞ்சாரி ஆயிற்றே. லட்சுமி தேவி தற்போது இருக்கும் இடம் தங்களுக்கு தெரியுமா?
சொல்லும் நாரதரே, ஈஸ்வரனின் சங்கடத்தை உடனே போக்க வேண்டும்.
ஆஹா, என்ன அக்கறை, என்ன அக்கறை! பத்னி வேண்டுமென்றால் அதற்கு பாவம் பரமனை சாக்கு வைப்பாரே.
போதும் நாரதரே, விஷயத்திற்கு வாரும். லட்சுமி எங்கே இருக்கிறாள்?
லட்சுமி தேவியார் விந்து சரஸ் என்னும் இடத்தில் தாமரை காட்டில் கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு காரியம் செய்யலாமா?
ஆகட்டும் நாரதரே, உம்மால் வந்த வினை உம்மாலே தீரட்டும்.
இவனை தழுவிக் கொள்ளுங்கள்.
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள். உங்கள் அக்கிரமத்தை கண்டு மனம் நொந்து அனைத்தையும் வெறுத்து உதறிவிட்டு 1000 காலத்துக்கு அப்பால் தவம் செய்ய வந்தேன். இங்குமா வந்து என் எதிரிலேயே வெட்கமின்றி அக்கிரமம் செய்கிறீர்களே. அடி பாவி உன்னை!
தாயே, நான் நாரதர், தாயே நாரதர், என்னை சபித்து விடாதீர்கள்.
நாரதரே, இது என்ன நாடகம்?
இது பழைய நாடகத்தின் கடைசி தாயே, அன்று சனி பீடையால் பெண்ணுருவமடைந்து சாப விமோசனத்திற்காக எம்பெருமானை தழுவிக்கொண்டேன். அதை கண்டு இப்படி சந்தேகித்து ஓடி வந்து விட்டீர்களே.
என்ன அவசரம்? பெண் புத்தி பின் புத்தி என்று சொல்வது எவ்வளவு உண்மையாகிவிட்டது.
அதை நானே சொல்ல வேண்டும் என்றுதான் இருந்தேன். மரியாதை குறைவாக இருக்கும் என்றுதான் பேசாமல் இருந்து கொண்டேன்.
சுவாமி, சுவாமி, என்னை மன்னிக்க வேண்டும்.
வருந்தாதே தேவி.
என் மனம் அப்படி குழம்பி விட்டதை நினைத்து அவமானமாக இருக்கிறது.
எல்லாம் அந்த சனி தேவனின் வேலை. சனி பீடையால் அதோ ஓடேந்தி வரும் பரமனை பார்.
தேவி, தேவி, பிச்சையிடும்.
தேவி, உன் கையால் பிச்சையிட்டு ஓட்டை நிரப்பு. பரமேஸ்வரா, கண்களை மூடிக்கொண்டு கபாலத்தை நீட்டும்.
தேவி.
தேவி, அப்படியே பின்னால் நகர்ந்து செல். கபாலம் முன்னே தொடர்ந்து வரட்டும். பரமேஸ்வரா, உடனடியாக கைகளை நன்றாக மூடிக்கொள்ளுங்கள். கபாலம் முன்னே தேடி வருகிறது.
என் சாபம் தீர்ந்தது, என் சாபம் தீர்ந்தது. நெடுநாளாக என் சங்கடம் தீர்ந்தது. நாராயணா, உமக்கு நன்றி.
சனீஸ்வரன் பார்வை மனிதர்களை மட்டுமல்ல, தேவர்களையும் படாத பாடுபடுத்துகிறது. இறுதியில் அது நன்மையிலே முடிவடைகிறது. துன்பம் வந்தவுடன் மனிதர்கள் மதம் மாறி செல்கின்றனர். மதம் மாறி சென்றாலும் விதிப்படியே எல்லாம் நடக்கும். இதை உணர்கின்ற மனிதர்கள் மதம் மாறி செல்ல மாட்டார்கள் என்று நம்புகிறோம்.